லிச்சி பழம் என்பது சுவையிலும் பார்ப்பதிலும் சிறந்தது மட்டுமின்றி பல்வேறு ஊட்டச்சத்து மற்றும் மருத்துவ நன்மைகள் கொண்ட ஒரு அரிய பழமாகும். இதில் அதிக அளவில் விட்டமின் சி இருப்பது உடலின் நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது மற்றும் நோயெதிர்ப்பு செல்களின் செயல்பாட்டை வலுப்படுத்துகிறது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்பட்டு செல்களின் அழிவை தடுக்கும். மேலும் இதில் காணப்படும் பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் அயன் போன்ற தாதுக்கள் இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. லிச்சியில் உள்ள டயட்ரி ஃபைபர் செரிமானத்தை மேம்படுத்துவதுடன் குடல் இயக்கங்களை சீராக வைத்திருக்க உதவுகிறது. இதில் காணப்படும் vitamin B complex, B6, niacin, riboflavin போன்றவை நரம்பியல் ஆரோக்கியத்தையும் உடலில் சுரப்பிகளை சீராக இயங்கச் செய்யும் சக்தியையும் வழங்குகின்றன. மேலும் லிச்சி பழத்தில் உள்ள பிளாவனாய்ட்ஸ் மற்றும் பாலிஃபெனால்ஸ் போன்ற நுட்பமான சேர்மங்கள் வயது அதிகரிப்பதை தாமதிக்கவும் சருமத்தில் பிரகாசத்தை கூட்டவும் உதவுகின்றன. எனவே லிச்சி பழம் என்பது உடல் நலத்திற்கும் தோற்ற நலத்திற்கும் அருமையான ஒரு இயற்கை மருந்து போலவே அமைந்துள்ளது.